சுரேஷ்குமாரா வள்ளி கலையரசியா? ஆமா, சுரேஷ்குமாருக்கு என்னப்பா திறமை இருக்கு?
அத்தனை திறமை இருக்கு.
வள்ளி கலையரசிக்கு என்ன திறமை இருக்கு? கலகம் உண்டு, கலகம் உண்டு, நிச்சய கலகம் உண்டு. வெளியில வந்து இந்த கூட்டம் இருப்பீங்களா? எந்திரிச்சு போயிருவீங்களா? இருப்பீங்களா? ஆமா, நான் பெரிய பி சுசீலா, குயில் பாட்டு சித்ரா, ஏனே நீ வேற.
பி
சரி இருக்கட்டும். ஆக வந்திருக்கக்கூடிய நாரதா வள்ளியானு அனிமா மகிமா லகிமா ஹரிமா பிராப்தி பிரகாமி ஈசத்துவ வசித்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமா சித்துக்களை கண்டவர் யாருன்னு நாரத மகாமுனிவர். கீரையில 14 லோகத்தை பெற்றக்கூடியவர், முக்காலத்தை உணரக்கூடியவர். வள்ளி என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்னு அவர் செவியால கேட்டுக்கொண்டே இருப்பாரு. வெளியில வரட்டும். இருந்துட்டாலும் அவரை சந்திப்பதற்கு முன்பதாக இங்க இருக்கக்கூடிய சாமி என்ன சாமினே?
முத்தாளம்மா.
முத்தாளம்மனா? முத்தாளம்மன் காளியம்மன். ஏன்னா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க என்ன தம்பி நம்ம கதை.
முடியாது,
இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு இருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய முத்தாளம்மனும் காளியம்மனும் அந்த தெய்வத்தினுடைய அருள் இருந்ததுனாலதான் இந்த இடத்துக்கு நம்மளாம் வர முடியுது.
முடிஞ்சு.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்களேன், அப்படியே எல்லாத்துக்குமே 30 நாளுமே நாடகம்.
என்ன?
இந்த நாடகம் வந்து 2ஆம் தேதியா நம்ம வைக்க வேண்டியது அப்படிதானே? தேதி மாற்றம் சொல்லிட்டு இன்னைக்கு தேதிக்கு ஒரு தேதி காலியா இருக்கும் முடிச்சுக்கிட்டு எழுதிட்டாங்க.
ஆ ஆ ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் தான் இருந்துச்சு.
இன்னைக்கும் வரக்கூடாதுன்னு ரெஸ்ட் போடுவோம்னு சொல்லி தூங்கலாம்னு நினைச்சோம்.
நாளைக்கு எனக்கு ரெஸ்ட்டுக்கா எதுக்கு போய் நாடகம் கொடுத்துட்டியா?
எப்படா தூங்க விடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி இருக்கட்டும். ஆக இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னம்னா எல்லாம் யாருடைய அருளால? இங்க இருக்கக்கூடிய காளியம்மன் முத்தாளம்மனுடைய அருளால தானே இப்ப வந்திருக்கோம் நம்ம.
ஆமா,
அப்ப அவளுடைய அருள் இருந்தாதான் எல்லா இடத்துக்கும் நம்ம எல்லாமே நல்லதே நடக்கும், நம்மளும் நல்லா இருப்போம்.
வர முடியும்.
அப்படி இருந்தனால என்ன காரணம் பாருங்களேன், இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னா, அண்ணைய கொஞ்சம் ஏத்துனே, நீ நல்லா இருப்பனே, ஏத்துனே பிளீஸ்னே, நல்லா ஏத்தி வைனே. ஆமாண்ணே, என்னால கத்தவே முடியல. நம்மளாம் கேளுங்க, மெதுவாகவே நான் பேசி பழக்கமே கிடையாது எப்பயுமே. ஆமா, விட்டாலும் தொண்டையே கட்டினாலும் கத்தியே சாவே நான். அதனால நல்லா ஏத்தி வைனே நீ முடிஞ்ச அளவுக்கு. ஆக என்ன காரணம் வைங்களே, ஒரு நாட்டினுடைய மன்னன் அப்படி நகர சோதனையாக வருகின்றார். அவர் வருகின்ற பொழுது இரண்டு பிச்சைக்காரர். என்னங்க, ஒருத்தர் என்ன செய்ய அப்படின்னா கடவுளுடைய பேரை சொல்லி பிச்சை கேட்கிறியா, இன்னொருத்தர் என்ன செய்ய அப்படின்னா நாட்டு மன்னனுடைய பேரை சொல்லி பிச்சை கேட்கிறியா. அப்படி பிச்சை கேட்கின்ற பொழுது அப்பதான் நாட்டு மன்னன் பார்த்தாரு, என்னடா ஏண்டா என்னடா டேய் என்னடா நடக்குதுங்க?
என்ன வள்ளியம்மா இங்கிட்டு பாக்குறீங்க?
இல்லைங்க என்ன நடக்குதுன்னு அவர் நாட்டு மன்னன் பாக்குறாரு.
ஆ
இவன் என்னடா கடவுளுடைய பேரை சொல்றியா, இவன் என்னடா நாட்டு மன்னன் நம்ம பேரை சொல்லி பிச்சை கேட்கிறாங்களே என்ன காரணம் அப்படின்னு நேர அரண்மனைக்கு போறாரு.
ஆ.
அரண்மனைக்கு போயிட்டு அவருடைய காவலாளியை கூப்பிடுறாரு. தம்பி இங்க வாப்பா, தம்பி இங்க வா.
இறங்கடா இறங்கடா.
இல்ல காவலாளியை கூப்பிட்டாரு. காவலாளி வந்துடுறாரு. என்னங்க அரசியை கூப்பிட்டீங்கன்னே இந்த உள்ள இருக்கிற ரெண்டு பிச்சைக்காரனை முதல் இழுத்துட்டு வா.
யாரு இல்லையா? ஆனந்தா.
ஏய் கதையில கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஏண்டா நீ என்னடா கடவுளுடைய பேரை சொல்லி பிச்சை கேட்கிற, நீ என்னடா நாட்டு மண்ணு என் பேரை சொல்லி பிச்சை கேட்கிறிய, என்னடா காரணம்னு கேட்க. அப்பதான் அவன் சொன்னா, நான் கடவுளுடைய பேரை சொல்லி, ஐயா அரசே, நம்மளை படைத்ததே கடவுள் தானையா, கடவுள் இல்லாம நம்ம வர முடியுமா அந்த இடத்துக்கு? அப்ப கடவுளுடைய நாமத்தை தானையா சொல்ல முடியும்னு அவன் சொல்லியிருக்கான். இந்த நாட்டு மன்னனுடைய பேரை சொன்ன என்ன சொல்ற, ஐயா அரசே, கடவுள் இருக்கானா, கடவுள் கண்ணுக்கு தெரியறானா, கடவுளுடைய பேரை எதுக்கு சொல்லணும்? இன்னைக்கு நாட்டு மண்ணே உங்க பேரை சொன்னா நீங்க அள்ளி அள்ளி கொடுப்பீங்க, அதை வச்சு நம்ம செல்வா கூட வாழ்ந்து வருவோம்னு அவன் சொல்லியிருக்கான்.
ஆ.
அப்படி சொல்லுகின்ற பொழுது அப்பதான் நாட்டு மண்ணே பார்த்தாரு, எனக்கு கடவுள் பெரிதா இல்ல நாட்டு மண்ணே நாம தான் பெரிதா அப்படின்னு உங்க ரெண்டு பேர்த்தையும் சோதிக்காம போக கூடாது அப்படின்னு சோதிக்காம போக கூடாதுன்னு இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குங்க. யாருக்கு?
யாருக்கு?
நாட்டு மன்னனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருது.
ஆ.
ஆண் குழந்தை பிறந்த உடனே மக்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கிறாரு. அன்னதானம் கொடுத்து விட்டு எல்லாருக்கும் ஒரு பரிசு பொருள். பரிசு பொருள் என்ன?
என்ன?
பூசணிக்காயை கொடுத்துருக்காரு நாட்டு மண்ணு.
பூசணிக்காய்.
பூசணிக்காயை கொடுத்த நாட்டு மண்ணு இந்த அரசனுடைய பேரை சொன்னா பாத்தீங்களா, அவனுக்கு மட்டும் ஒரு பூசணிக்காய்க்குள்ள தங்கம் வைர வைடூரியத்தை வச்சு கொடுத்து போறியா.
ஆமா. சரி.
பாவம் அவனுக்கு பொழைக்க தெரியல. இவன் என்ன செய்யறியா அப்படின்னா, அந்த பூசணிக்காயை வாங்கிட்டு அப்படி போகின்ற பொழுது ஒரு 15 ரூபாய்க்கு கொடுத்து வித்து போடுறாங்க.
ஆ.
வித்தாதும் இல்லாம மறுபடியும் பிச்சை எடுக்க கிளம்பிடுறியா. அப்பதான் பார்த்தாரு நாட்டு மண்ணு, ஏண்டாடே உனக்கு பொழைக்கவே தெரியலையடா,
சரி. ஆ.
மறுபடியும் இப்படி பிச்சை எடுக்க கிளம்பிட்டியடான்னு கேட்க, போடா உனக்கு தெரியல என்ன பண்றேன்னு தெரியல அப்படின்ட்டு இவர் போகின்ற பொழுது ஏத்தாப்புல ஒரு பெரிய பங்களா வீடுங்க.
சரி. ஆ.
அது அங்க அந்த பங்களா வீட்டுக்குள்ள வசதி வாய்ப்போட ஒருத்தர் இருக்கேன். அவன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் தான் கடவுளுடைய பேரை சொன்னவன். அவனை பாத்துறாரு, தம்பிங்க வாடான்னு கூப்பிடுறாரு.
ஆ.
என்னங்க அரசேன்னு கேட்கின்ற பொழுது அப்பதான் அரசன் சொன்னானா, ஏண்டா நீ அன்னைக்கு பிச்சை எடுத்து வந்தானே?
ஆமா.
ஆமாவா கடவுளுடைய அன்னைக்கு நீ பிச்சை எடுத்து வந்தானடா, இன்னைக்கு எப்படிடா உனக்கு வசதி வாய்ப்பா, உனக்கு என்ன வசதி வாய்ப்பெல்லாம் கூடுதாம்ல, என் தம்பி பொன்மணி உனக்கு தானாம்ல, எத்து ஏறுது.
கதையில கதையில. ஆ. ஆ.
சரி இருக்கட்டும். ஆக பாருங்களே, நல்லா இருக்கணுங்க. ஆக வசதி வாய்ப்பெல்லாம் வந்துருச்சாம்ல, என்னப்பா காரணம்னு கேட்க. அப்பதான் அந்த கடவுளுடைய பேரை சொன்ன, ஐயா அரசே, அப்பாவுக்கு நினைவு தினம். அப்படி நினைவு தினம் என்று நான் காய்கறி வாங்கிட்டு பொழுது ஒரு 15 ரூபாய்க்கு ஒருத்தர் பூசணிக்காய் கொடுத்து வித்துட்டு போனியா. அந்த பூசணிக்காய்க்குள்ள இருந்துச்சு தங்கம் வைர வைடூரியம். அதை வச்சு தான் அப்படி செல்வா கூட வாழ்ந்து வந்தேன்னா அவன் சொல்லியிருக்கேன். யாரு? கடவுள் வேற சொன்னவனு.
ஆ.
இதுல இருந்து என்ன தெரியுது? கடவுள் பெரிதா இல்ல அரசன் பெரிதா? யாராவது ஒரு ஆளு சொல்லுங்க. என் கடவுள் பாத்தீங்களா, என் தம்பி சொல்லிட்டேன்.
கடவுள் தான். அதான் தம்பி தம்பி சொல்லிட்டால.
கதையை கேட்கிறியா நல்லா?
அதான்
அப்ப கடவுள் தான் பெரிது.
எல்லாருமே நல்லா கவனிக்கிறாங்க நாடகம்.
உண்மையிலே கவனிச்சு பாக்குறாங்க. அப்படிதான் இருக்கணும். ஆக கடவுள் தான் பெரிது. அப்ப இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா நாட்டு மன்னன் பேரை சொன்னவனுக்கு கொடுத்த பொருள் எங்க போயிருக்கு? கடவுளுடைய பேரை சொன்னவனுக்கு போயிருக்கு. அங்கதான் கடவுள் இங்கதான் இருக்காரு. என்னப்பா அப்படி இருந்துட்டாலும் கந்தனை வடிந்து காரியத்தை தொடங்கினாலும் காவிய நாயகியாக தொடங்கி திரிபுர சுந்தரியாய் விளங்கும் மாத்தாலே எங்கள் அபிராம வள்ளியே அண்டமெல்லாம் பூத்தாலே உயிரங்க காத்தாலே மாதுளம்பு நிறத்தாலே சார்ந்தரை போது மறவாதற்கு ஒரு தீங்கில்லை என்று பாடி படிவமாக காளியாகவும் நீலியாகவும் உபகாளியாக விளங்கி அந்த தாயவளை தூயவளே இந்த காளியம்மணி முத்தாளமணி வணங்கிடுவோம். அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா,
அங்காளம்மா எங்கள் சிங்காரம்மா,
முத்தாளம்மா எங்கள் முத்தாளம்மா, மங்கள பொங்கிடு மனதில் வந்திடு முத்தாளம்மா எங்கள் காளியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்கள பொங்கிடு மனதில் வந்திடு முத்தாளம்மா எங்கள் காளியம்மா. சிங்காரி ஒய்யாரி செம்பமல கருமாரி சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி,
செம்பவள கருமாரி,
சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி,
மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி,
தஞ்சம் என்று வந்தோம் அடி கெஞ்சுகின்ற உன்னையடி காளியம்மா எங்கள் காளியம்மா, மங்கள பொங்கிடு மனதில் வந்திடு காளியம்மா எங்கள் காளியம்மா. நாகத்தின் மீதேறி காட்சி தரும் அலங்காரம், நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம்,
தாயே உன்னை கண்டால்
வாசமெனும் மலரெடுத்து ஆசையுடன் மாலையும் தொடுத்து,
மாலையிலே மாலை கொடுத்து, காலையிலே மாலை கொடுத்து,
தேசம் என்று வந்தோம் அடி கெஞ்சுகின்ற உன்னையடி முத்தாளம்மா
முத்தாளம்மா எங்கள் முத்தாளம்மா,
மங்கள பொங்கிடு மனதில் வந்திடு முத்தாளம்மா எங்கள் முத்தாளம்மா. தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரால் அபிஷேகம் செய்து வந்தோம் மாரியம்மா.
மனதிலே மனதிலே செய்து கொண்டே முத்தாளம்மா,
அன்னையாக நீ அமர்ந்து அருள் என்னும் மாலையும் தொடுத்து,
அன்னவாணி மகிழ மாலை கொடுத்து,
தஞ்சம் என்று வந்தோம் அடி கெஞ்சுகின்ற உன்னையடி முத்தாளம்மா
எங்கள் முத்தாளம்மா,
மங்கள பொங்கிட மனதில் வந்திடு முத்தாளம்மா எங்கள் அம்மா எங்கள் முத்தாலம்மா எங்கள் காளியம்மா. நீங்களும் ஒரு முடிவோட தானே தம்பி உட்காந்துருக்கீங்க. ஏப்பா ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு கையை தட்ட வேண்டியதானே. நான் பாடுற பாட்டு பிடிக்கலையா உங்களுக்கு? இல்லை என்னையவே பிடிக்கலையா உங்களுக்கு? ரொம்ப அமைதியா இருக்கிறது சரி. ஏம்மா நீங்க இப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா எங்களுக்கு தூக்கம் வந்துருமியா.